Vijayakumar I A S Academy, Institute for your success.
வணக்கம். T N P S C தேர்வு குரூப் டூ டூ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொது தமிழ் இலவச வகுப்புகள். இன்றைய வகுப்புல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து நம்ம நேற்றைய வகுப்போட தொடர்ச்சியா வந்து நான்கு வகை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெயர்ச்சொல் வினைச்சொல் வந்து பார்த்துக்கணும். சோ அதோட தொடர்ச்சியா நம்ம இப்ப பார்க்க போறது வந்து இடைச்சொல் உரிச்சொல் அப்படின்னு சொல்லி பார்க்க வந்து சோ இடைச்சொல் உரிச்சொல் அப்படிங்கும் போது இந்த அதிகப்படியான கேள்விகள் நமக்கு உரிச்சொல்ல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறோம். அந்த இடைச்சொல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. காரணம் என்ன அப்படின்னா வந்து நம்ம மொழியில இடைச்சொல் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். வந்து ஒரு சொற்றொடர் இருக்கு அப்படின்னா வந்து இடைச்சொல் இல்லாம ஒரு சொற்றொடர் கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு இந்த சொற்கள் வந்து இருக்கு. இந்த சொற்கள் என்னென்ன, எப்படி பயன்படுத்துறோம் நம்ம அன்றாட வாழ்க்கையில, எடுத்துக்காட்டு என்னென்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம் வாங்க. சோ வினைச்சொல் அப்படின்னு எழுதிட்டோம் அப்படின்னா வந்து தனித்து நின்று பொருள் தராது, பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் நின்று பொருள் தருவது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். பொருள் விளக்கும் சொல் தான் நம்ம என்ன சொல்றோம், இடைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்றது. சோ அப்ப இவை நுணுக்கமான பொருள் வேறுபாடுகளை உணர்த்துவதற்கும் உணர்ச்சிகளை கருத்துக்களை மிக தெளிவாக சுருக்கமான முறையில் வெளிப்படுத்தவும் பயன்படும். சோ அப்ப இடைச்சொல் அப்படின்றது எங்க வரும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் நின்று, சோ இடையில் நின்று வரதுனாலதான் என்ன சொல்ற இடைச்சொல். அப்ப எந்த சொற்களுக்கு இடையில் அப்படின்னா வந்து பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் இடையில் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஒன்று, இது நுணுக்கமான பொருள் வேறுபாடுகளை உணர்த்துவது. நுணுக்கமான பொருள் வேறுபாடு அப்படின்னும் போது நம்ம உணர்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கு வந்து வந்து நம்ம பயன்படுத்தலாம். இப்ப எடுத்துக்காட்டு பார்க்கும்போது எப்படி உணர்ச்சியெல்லாம் நம்ம வெளிப்படுத்துறோம், இந்த இடைச்சொற்களை எவ்வாறு பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக சுருக்கமான முறையில் வெளிப்படுத்தவும் பயன்படும். அப்ப நம்ம சொல்ல வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறைய வார்த்தைகளை போட்டு சொல்லணும்னு இல்லை. அந்த இடைச்சொல்லுக்கு ஒரு ஒரு எழுத்து நம்ம சேர்த்தோம்னா போதும், நம்ம உணர்ச்சியை வந்து அப்படியே நம்ம யாரு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கன்வே பண்ண முடியும், அப்படியே நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுதான் நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்றோம். சோ அந்த மொழியை நம்ம பேசுறதோ, அந்த மொழியை நம்ம பயன்படுத்துறோம், அந்த மொழியை நம்ம தேர்வுக்கு தயாராகுது அப்படின்னு நினைக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மிகப்பெரிய அளவுல மகிழ்ச்சி அப்படின்றது நமக்கு உருவாகுது சொல்லுங்க. சோ அப்ப பெயர் சொற்கள் வந்து வினை சொற்கள் ஆகியவற்றை போல இடைச்சொற்கள் தமிழில் மிகுதியாக இல்லை, ஆயினும் இடைச்சொற்களை மொழி பயன்பாட்டை முழுமையாக்குகின்றன அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப நம்ம தனியா பெயர் சொற்கள் வினை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது லிஸ்ட் போயிட்டே இருக்கும். அந்த பெயர் சொல் அப்படின்னா எல்லாத்துக்கும் நம்ம பெயர் வச்சிருக்கோம். வந்து வினைச்சொல்னா நம்ம பண்றது எல்லாமே செயல் தான், செயல் இல்லாம கிடையவே கிடையாது சொல்றோம். அது மிகுதியா இல்லைனாலும் வந்து நம்ம பயன்பாட்டுக்கு கண்டிப்பா எது தேவை அப்படின்னா வந்து முழுமையாக்குறதுக்கு நமக்கு வினைச்சொல் அவசியம் இருக்கும். அப்ப இடைச்சொற்கள் பெயரையும் வினையும் சார்ந்து இயங்கும் இயல்பை உடையன, தாமாக தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல அப்படின்னு யாரு சொல்றாங்கன்னா தலைவர் சொல்றாரு, தொல்காப்பியர் வந்து சொல்றாரு வச்சுக்கோ. சோ அது நமக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த பயணம். சோ இடைச்சொற்களின் வகைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் நண்பர்களே. வேற்றுமை உருபுகள் படிச்சிருப்பீங்க, ஸ்கூல் டேஸ்ல வந்து படிச்சிருப்பீங்க, ஒரு சிலது நினைவுக்கு இருக்கும், மிச்சத்தை இப்ப நம்ம சேர்த்து ஞாபகம் வச்சுக்க போறோம் வந்து. சோ வேற்றுமை உருபுகள் அப்படின்னா வந்து ஐயால் கூ இன் அது கண் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. சோ I all கூ இன் அது கண் அப்படின்னு சொல்லி வேற்றுமை உருபுகள். பன்மை விகுதிகள் அப்படின்னு நம்ம என்ன சொல்லணும்னா கல் மார் அப்படின்னு சொல்லி நம்ம முடியும் போது விகுதியில வந்து வரும். சோ அதனால பன்மை விகுதிகள் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்ப பன்மை அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஒருமை அப்படின்னா ஒருத்தரை, ஒரு பொருளை, இல்ல ஒரு நபரை, இல்ல ஒரு விலங்கை வந்து குறிப்பிட்டு சொல்றது வந்து. அப்ப பன்மை அப்படின்னும் போது பல பலரை வந்து குறிப்பிட்டு வந்துருக்கோம். அந்த திணை பால் விகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது திணை பால் அப்படின்னும் போது திணை அப்படின்னு மாதிரி தான் ஐந்து திணைகள் அப்படின்னு பார்க்கணும். அவர் பால் அப்படின்னு பார்க்கணும் சரி, திணை வந்து இரு திணைகள் இருக்கும், பால் அப்படின்னா வந்து ஐந்து பால்கள் இருக்கும். சோ இதனுடைய விகுதிகள் என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என், ஓம், ஆய், ஈர்கள், ஆண், ஆள், ஆர், ஆர்கள், து, ஆ அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுதான் என்ன அப்படின்னா பயன்படுத்துறோம். இதான் எடுத்துக்காட்டு நம்ம பார்க்க இப்படி பயன்படுத்துறோமா, இப்படி பயன்படுத்துறோமா, அப்படி பயன்படுத்துறோமா அப்படின்னு நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும் வகையில தான் இந்த இடைச்சொற்கள் வந்து இருக்கு வச்சுக்கோங்க. அந்த காலநிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது காலடி கிரு கின்று அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலநிலைகளா இருக்கு அப்படின்னு சொல்லி வந்து அதே பெயரச்ச வினையச்ச விகுதிகள் அப்படின்றது ஆ உ இ மல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதெல்லாம் என்னன்னா பெயரச்ச வினையச்ச விகுதிகள். அந்த எதிர்மறை எதிர்நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்மறையா நம்ம பயன்படுத்த ஆ அல் இல் அப்படின்னு பார்க்கிறோம். தொழிற்பெயர் விகுதிகள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுதான் இது தல் அம் மை. இதுல ஒரு சிலர் வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும், ஒரு சிலர் மட்டும் அதை மறந்துருப்பீங்க, இல்லைன்னா வந்து சுத்தமா ஞாபகமே இருக்காது. வந்து சாதனை நமக்கு தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி அந்த வேர்கள் விதி விகுதிகள் அப்படின்னா கா இ அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சாரியைகள் ஆனா அத்து அற்று அம்மு வந்து ஓம உருவுகள் அப்படின்னா போல மாதிரி இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வந்து இணைப்பிடை சொற்கள் அப்படின்னா உம் அல்லது இல்லை என்றால் ஆனால் ஓ ஆகவே ஆயினும் எனினும் வந்து சில ஒரு சிலது ஏற்கனவே நீங்க தேர்வுக்கு தயாரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இல்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் படிக்கிறேன், எல்லாமே மறந்துடுச்சு, புதுசா தான் இருக்கு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ரிவிஷன் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இடைச்சொற்கள் வகைகள் அப்படின்னு பார்க்கும்போது தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லுறுப்புகள் வினா உறுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப தத்தம் பொருள் உணர்த்தக்கூடியது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா உம் ஓ ஏ தான் மட்டும் ஆவது கூட ஆ ஆம் வந்து சொல் உறுப்புகள் அப்படின்னு சொல்லும் போது இடைச்சொற்கள் வந்து மூலம் கொண்டு இருந்து பற்றி வரை என்ன இது மாதிரி ஒரு புரியாத மாதிரி பேசிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது சொற்றொடர்ல பயன்படுத்தும் போது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருப்பது. அந்த வினா உறுப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ஆ ஓ அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இது வந்து நல்ல இடைச்சொற்களின் வகைகள். அப்ப இடைச்சொற்களின் வகைகள் அப்படிங்கும் போது தத்தம் பொருள் உணர்த்தும் இடைச்சொற்கள், சொல்லுறுப்புகள், அந்த வினா உறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் எத்தனாவது மூன்றாவது நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இவற்றுள் உம் ஓ ஏ தான் மட்டும் ஆவது கூட ஆ ஆம் ஆகிய இடைச்சொற்கள் தற்கால தமிழில் மிகுதியாக பயன்படுத்தப்படுகின்றன. சோ வாங்க பார்ப்போம். சோ உம் அப்படிங்கிறது எங்க பயன்படுத்தணும்? உம் இடைச்சொல் எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, பெருநிலை, ஆக்கம் எனும் பொருள்களில் வரும் சொல்லுவோம். சோ அப்ப எந்த பொருளை வந்து நம்ம பயன்படுத்துறோம், எவ்வாறு பயன்படுத்துறோம் அப்படின்னு பார்க்கும்போது எதிர்மறைக்கு வந்து பயன்படுத்துறோம். அப்ப எதிர்மறைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப மழை பெய்தும் புழுக்கம் குறையவில்லை. அப்ப மழை பெய்தா நமக்கு என்ன குளிர்ச்சி ஏற்படுத்தலாம். ஆனா எதிர்மறையா இருக்கு என்பது அப்ப மழை பெய்தும் வந்து என்னாச்சு, புழுக்கம் குறையவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவன் வந்துருச்சா. அடுத்து சிறப்பு என்னப்பா சிறப்பு? பாடகர்களும் போற்றும் பாடகர். அப்ப பாடகர்களும் உம் அவரா போற்றும் பாடகர். அப்ப சிறப்பு படுத்துறோம் இன்னும். அப்ப இந்த பாடகரை சிறப்பு சிறப்பு செய்யும் போது நம்ம இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம் அப்படின்னு. அவர் ஐயத்துல எப்படி பண்ணா பகலாகவும் இருக்கலாம் இரவாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த நடந்த சம்பவம் அப்படின்றது வந்து பகலாகவும் இரவாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க. சோ அப்ப வந்து அவரை ஐயத்தை ஏற்படுத்த அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியதா வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா பகலாகவும் இரவாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கறாங்க. அது எச்சம் அப்படின்னா வந்து தம்பியும் வந்தான் வந்து. சோ அது வந்து என்னன்னா எச்ச ரூபா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தம்பியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து எச்சம் சொல்றோம். அப்ப எச்ச உருவுகள் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம் வந்து பாத்தீங்கன்னா சோ தம்பியும் வந்தான் வந்து முற்று அப்படின்னும் போது எளிமையும் ஏமா புடைத்து. அப்ப முற்று பெறுதல் எளிமையும் அப்படின்னும் போது ஏமா புடைத்து அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அளவை அப்படின்னு பார்க்கும்போது நிலமும் நீரும் வானும் தீயும் காற்றும் அப்படின்றது என்ன சொல்லலாம் அளவை. அப்ப அள அளவை அப்படின்னு நிலமும் நிலம் அப்படின்னு அளவை, நீரும் வானும் தீயும் காற்றும் அப்படின்னு போது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன சொல்லலாம் அளவைக்கு எடுத்துக்காட்டா வந்துருக்கு. தெரிநிலை அப்படின்னு பார்க்கும்போது செடியும் அல்ல கொடியும் அல்ல, இது என்ன வந்து தெரிநிலை அப்படின்னா கேட்கறது. அப்ப செடியும் வந்து அல்ல கொடியும் அல்ல, இது என்ன? ஆக்கம் அப்படின்னா கழுதை பால் மருந்தும் ஆயிற்று. அப்ப கழுதை பால் ஆக்கம்னா ஆக்கம்னா அதனால என்னது நல்லா நடக்கிறது. சோ அப்ப ஆக்கம் அப்படிங்கிறது மருந்தும் ஆயிற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ அப்ப நம்ம உம் அப்படிங்கிறது வந்து இவ்வாறு வந்து சொற்றொடர்ல வந்து பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்றோம். சோ அதுல எதிர்மறை, சிறப்பு, ஐயம், எச்சம், முற்று, அளவை, தெரிநிலை, ஆக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பல்வேறு இடங்களில் பயன்படுத்துறோம் சொல்றாங்க. சோ அடுத்து ஓ அப்படின்றது ஓகார இடைச்சொல் ஒளி இசை வினா சிறப்பு உயர்வு இழிவு எதிர்மறை தெரிநிலை கழிவு பெருநிலை அசைநிலை ஆகிய எட்டு பொருளில் வரும் என்று நன்னூல் கூறுகிறது. சோ அப்போ ஓ அப்படின்றது வந்து என்னன்னா ஒரு இடைச்சொல் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சோ வந்து ஓகார அப்படின்றது இடைச்சொல். சோ இது வந்து என்னது நன்னூலார் சொல்றக்கூடிய அந்த எட்டு பொருள் வரக்கூடியது வச்சுக்கோம். தற்காலத்தில் ஓகார இடைச்சொல் சோ இடைச்சொல்லி பிறநிலை பிரிநிலை பொருளில் அதிகமாக வருகின்றது. அதை தவிர ஐயம் உறுதியாக உறுதியாக கூற முடியாமை, மிகை, இது அல்லது இது அது, இதுவும் இல்லை அதுவும் இல்லை போன்ற பொருள்களில் வருகின்றது. சோ அப்போ ஓ அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு மழை பெய்யுமோ வந்து, அப்ப மழை பெய்யுமோ அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியாது, பெய்யுமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறது ஐயம் வந்து. இது அல்லது அது அப்படின்னும் போது பூங்கொடியோ மலர் கொடியோ பேசுங்கள் வந்து. சோ அப்ப பூங்கொடியோ மலர் கொடியோ அந்த ரெண்டு பேரும் யாராவது பேசுங்க அப்படின்னும் போது ஆஹ் பூங்கொடியோ மலர் கொடியோ வந்து, அப்ப இவங்க இல்லைன்னா அவங்க யாராவது ஒருத்தர் பேசுங்க அப்படின்னா அப்ப பூங்கொடியோ மலர் கொடியோ சொல்லி அவங்க பேரோட சேர்ந்து ஓ அது. இதுவும் இல்லை அதுவும் இல்லை இடத்துல பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள் வந்து. சோ ரெண்டு பேர் யார் பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல, அதாவது பாலுவோ கண்ணனோ பேசாதீர்கள், அவங்க பேசுங்க நீங்க பேசாதீர்கள். ஆக மொத்தம் இந்த ஓ அப்படின்றது வந்து நம்ம பயன்படுத்த வச்சுக்கோம். இதுவும் இல்லை அதுவும் இல்லை இடத்துல. அப்புறம் ஐயம் இது அல்லது அது வந்து. சோ அடுத்து வந்து ஏ அப்படின்றது ஏகார இடைச்சொல் பிரிநிலை வினா எண் ஈற்றசை தேற்றம் இசை நிறை ஆகிய ஆறு பொருளில் வரும் என்று நன்னூல் குறிப்பிடுகிறது. அப்ப ஏகாரம் எத்தனை இடத்துல வருது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஆறு பொருளில் வரும். யார் சொல்றாரு? நன்னூலார் வந்து சொல்றாரு. சோ தற்காலத்துல ஏகாரம் கேட்ட பொருளில் அழுத்தம் மட்டுமே வருகிறது. தற்காலத்தில் அன்னை காந்தி அன்றே சொன்னார், நடந்தே வந்து, அப்ப அன்றே சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நடந்தே வந்தேன். அப்ப வந்து ஏ அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஏகார இடைச்சொல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தான் அப்படிங்கும்போது தான் என்னும் இடைச்சொல் அழுத்த பொருளில் தான் வருகின்றது. அப்ப எங்க வரும் அப்படின்னா வந்து அழுத்த பொருளில் வருகிறது. அப்ப அழுத்த பொருள் சொற்றொடரில் எந்த சொல்லோடு வருகிறதோ அதனை முதன்மைப்படுத்துகிறது. அப்ப அழுத்தமா சொல்லும்போது ஒரு சொற்றொடரில் ஒரு முறை மட்டுமே வருகிறது. அப்ப ஒரு முறை மட்டுமே வருகிறது, முதன்மைப்படுத்துகிறது. அதே மாதிரி அழுத்த பொருளில் வருகிறது. அந்த நிர்மலா தான் நேற்று விழாவில் பாடினார். அப்ப அழுத்தமா யாரை சொல்லி நிர்மலா தான்.
நிர்மலா நேற்று தான் விழாவில் பாடினார். அப்ப நேற்று தான் அப்படிங்கிறது முதன்மை. இங்க நிர்மலா தான் முதன்மை. நிர்மலா நேற்று விழாவில் தான் பாடினார். அப்ப விழாவில் தான் பாடினார், விழா முதன்மை. வந்து நிர்மலா நேற்று விழாவில் பாடினால் தான் அப்படின்றது பாடினால் முதன்மை. சோ அப்ப அந்த அழுத்த பொருளில் வந்து வரக்கூடியது அதை வந்து முதன்மைப்படுத்துகிறது. ஒரு முறை மட்டும் தான் வருது பாருங்க, பல முறை வரலாறு சொல்றோம். சோ அப்ப இங்க நிர்மலாவை அழுத்தி சொல்றோம். அதே மாதிரி வந்து இது முதன்மையா படுத்துறோம். நேற்று தான் முதன்மைப்படுத்துறோம், விழாவில் தான் முதன்மைப்படுத்துறோம், பாடினால் தான் முதன்மைப்படுத்துறோம். அப்போ ஒரு சொற்றொடரை வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை முதன்மைப்படுத்தணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்றோம்னா அந்த இடத்துல வந்து தான் அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும்னு சொல்றோம். அடுத்து மட்டும் இச்சொல் வரையறை பொருள் தருகிறது. வந்து சோ முடிந்த வரை, குறிப்பிட்ட நேரம் வரை என்னும் பொருளில் வருகிறது. சோ அப்ப மட்டும் அப்படின்னா வரையறை, அதே மாதிரி முடிந்த வரை குறிப்பிட்ட நேரம் வரை அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இடத்துல வருது. சோ அப்ப பொருள் வருகிறது. வரையறை அப்படிங்கிறது படிப்பு மட்டும் இருந்தால் போதும். சோ அப்ப படிப்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னும் போது என்னன்னா என்ன சொல்லுது, இது வந்து இது மட்டும் இருந்தால் போதும். அப்ப முடிந்த வரை வந்து அதே மாதிரி வந்து முடியும் மட்டும் எழுது. வந்து சோ முடியும் மட்டும் எழுதுனா குறிப்பிட்ட நேரம் வந்து. சரி, அப்ப சரி, இந்த வரையறை அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா படிப்பு மட்டும் இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. அப்ப வரையறை அப்படின்னும் போது என்னன்னா எது தேவை அப்படின்னு கேட்டா படிப்பு மட்டும் இருந்தால் போதும்னு சொல்றோம். முடிந்த வரை முடியும் மட்டும் எழுது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சோ அப்ப முடிந்த வரை அப்படின்னா முடியும் மட்டும் எழுது. அதே மாதிரி குறிப்பிட்ட நேரம் வரையறை தேர்வுக்கு ஒரு மாதம் மட்டுமே உள்ளது அப்படின்னு எடுத்துக்காட்டு வந்து அப்ப நேரத்தை வந்து குறிக்கிறது. சோ அப்ப மட்டும் எங்க பயன்படுத்துறோம் அப்படின்னா வந்து இடைச்சொல்லா பயன்படுத்துறோம். அது வந்து வரையறை, முடிந்த வரை, குறிப்பிட்ட நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இடங்கள்ல வருது வச்சுக்கோ. சோ படிப்பு மட்டும் இருந்தால் போதும், முடியும் மட்டும் எழுது, தேர்வுக்கு ஒரு மாதம் மட்டும் உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மட்டும் அப்படின்றதுக்காக நான் இடைச்சொல் சொல்றோம். அடுத்து ஆவது அப்படின்னா பல பொருள் இடைச்சொற்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ குறைந்த அளவு ஐந்து பேராவது வாருங்கள். சோ ஆவது அப்படின்னு இடைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு ஐந்து பேராவது வாருங்கள். இது அல்லது அது அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவனாவது இவனாவது. சோ ஆவது அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா ஐந்து பேராவது, அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். வரிசைப்படுத்தல் முதலாவது இரண்டாவது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப வரிசைப்படுத்தல், அப்ப வரிசைப்படுத்தல் ஆவது அப்படின்னு இடைச்சொல் வந்து இது அல்லது அது, அவனாவது இவனாவது செய்து முடிக்க வேண்டும். அங்கேயும் வந்து இடைச்சொல்லாரு. குறைந்த அளவு ஐந்து பேராவது வாருங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறாங்க. சோ அதற்கு அடுத்து வந்து கூட அப்படின்னு வந்து குறைந்தபட்சம் என்னிடம் ஒரு காசு கூட இல்லை வந்து பார்த்தீங்கன்னா. சோ அதே முற்றுப்பொருள் அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருது கூட அப்படின்றது. சோ ஒரு காசு கூட இல்லை வந்து முற்றுப்பொருள்ல தெருவில் ஒருவர் கூட நடமாடவில்லை. அந்த முற்றுப்பொருள் ஒருவர் கூட நடமாடவில்லை வந்து எச்சம் தழுவிய கூட்டம்னா அவனுக்கு வரைய கூட தெரியாது. அப்ப எச்சம் தழுவி அவனுக்கு வரையக்கூடிய வரையக்கூட தெரியாது. சரி, வரையக்கூட தெரியும் சொல்றாங்க. சோ அப்ப தெரியாது இல்ல தெரியும். சோ அவனுக்கு வரைய கூட தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வரைய கூட அவனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற ஏதோ ஒண்ணு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அது வந்து எச்சம் தழுவிய கூற்று அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப கூட அப்படின்றது என்னன்னா இடைச்சொல்லா வந்து வருது சொல்றாங்க. அடுத்து ஆ அப்படின்றது வினா பொருளில் வரும் இடைச்சொல் ஆகும் போது வினா பொருள் அப்படின்னா ஆ எனும் இடைச்சொல் சொற்றொடரில் எந்த சொல்லுடன் இணைந்து வருகிறதோ அச்சொல் வந்து வினாவாகிறது. அப்ப ஆ அப்படின்றது வினா பொருளில் வரும் இடைச்சொல். அப்ப எங்க வரும்னா வினா பொருள் வரும். புகழேந்தி நேற்று உன்னுடன் பேசினானா வந்து ஆ அப்படின்னு வந்து முடியல. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அது புகழேந்தி நேற்று உன்னுடனா பேசினான் வந்து சோ அங்கேயே வந்து ஆ அப்படின்னு வருது. சோ ஆ அப்படின்னா வினா பொருளில் வரும் அப்படின்னு நினைவு வச்சுக்கலாம். அதுவும் வந்து நமக்கு என்னது வந்து இடைச்சொல் வச்சுக்கோம். ஆம் அப்படின்னும் போது வந்து சொற்றொடரின் இறுதியில் வந்து வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள்களையும் தகவலா தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுவதற்கு பயன்படுகிறது. அப்ப தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூற இது பயன்படுத்தினா ஆம் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. அப்ப இங்க இசைவுனா உள்ளே வரலாம் வந்து. அதே தகவல் செய்தினா இனிமே இனியன் தலைநகர் போகிறானாம் வந்து. அப்ப அது தகவல் செய்தி வந்து. வதந்தி பொய் பொய்மொழி அப்படின்னா பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம் வந்து. சோ அப்ப பறக்கும் தட்டு நேற்று பறந்ததாம் அப்படின்னா வதந்தியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தகவல் வந்து இனியன் தலைநகர் போகிறானாம் வந்து. சோ அப்ப பறந்ததாம் வந்து போகிறானாம் ஆம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா வரலாம் அப்படின்னும் போது அது என்னன்னா நமக்கு இறுதியில் வந்து இசைவு, சாத்தியம், பொருத்தம் ஆகிய பொருள் தகவலாகவும் வதந்தியாகவும் செய்தியை கூறுகிறது. அன்று என்பது ஒருமைக்கும், அல்ல என்பது பன்மைக்கும் வந்து. எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்கும், எத்தனை என்பது அளவையும் காலத்தையும் குறிக்கும். எடுத்துக்காட்டு, எத்தனை நூல்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா இது என்ன குறிக்கிறது அப்படின்னா வந்து எண்ணிக்கை குறிக்கிறது. இதே பழம் அன்று, இதே பழங்கள் அல்ல வந்து. சோ அல்ல வந்து பன்மைக்குரியது சொல்றாங்க. அதே மாதிரி ஆஹ் எத்தனை பெரிய மரம், எத்தனை ஆண்டு பழமையானது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து எதை குறிக்கிறோம், அளவையும் காலத்தையும் குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்ப எத்தனை பெரிய மரம் அளவு, எத்தனை ஆண்டு பழமையானது, காலத்தை குறிக்கிறது. சோ அப்ப அன்று அப்படின்றது ஒருமைக்கு வந்து வரக்கூடிய வார்த்தையை சொல்லுவோம். சோ அப்ப அன்று அப்படின்னும் போது வந்து ஒருமைக்கு பயன்படுத்தணும். அது அல்ல என்பது பன்மைக்கு பயன்படுத்தக்கூடியது சொல்கிறோம். ஆஹ் எத்தனை அப்படின்றது எண்ணிக்கை, எத்தனை என்பது அளவை வந்து காலத்தை குறிக்கும். அப்ப அன்று, அல்ல, எத்தனை, எத்துணை அப்படின்னு எங்க பயன்படுத்தி கேட்பாங்க. அன்றுனா ஒருமை, அந்த அல்லனா பன்மை, எத்தனை அப்படின்னா எண்ணிக்கை, எத்துணை அப்படின்னா வந்து அளவை காலத்தையும் குறிப்பிடும் அப்படின்னு சொல்லுறாங்க. சோ அதை ஒண்ணு நினைவு வச்சுக்கணும். சோ அது வந்து இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா உரிச்சொல் பார்க்க போறோம். உரிச்சொற்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றன சொல்றாங்க. அப்ப பெயரும் வினையும் சார்ந்து வரக்கூடியது எது? இடைச்சொல் மாதிரி. உரிச்சொல் இசை குறிப்பு பண்பு, இசை குறிப்பு பண்பு எனும் பொருளுக்கு உரியதாய் வரும் உரிச்சொற்கள் ஒவ்வொன்றும் தனித்த பொருள் உடைய, ஆனால் இவை தனித்து வழங்கப்படுவதில்லை. உரிச்சொற்கள் செய்யுளுக்கே உரியன என்று யார் சொல்றாருன்னா நன்னூலார் வந்து சொல்றாரு சொல்றாங்க. அப்ப ஒரு சொல் பல பொருளுக்கு உரியது, பல சொல் ஒரு பொருளுக்கு உரியது. வந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல் பல பொருளுக்கு உரியதா மாறுது. அதே வந்து பல சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பொருளை தான் வந்து குறிக்குது, ஒரே ஒரு அர்த்தம் அர்த்தம் தான் நம்ம கொடுக்குது வச்சுக்கோம். சோ இப்ப கடி மலர் அப்படின்னும் போது மனமிக்க மலராக வந்து இருக்கு. அதே கடி நகர் போட்டா காவல் மிக்க நகரா மாறுது. அதே கடி விடுதும் அப்படின்னு போட்டா விரைவாக விடுவோம் போது, அதே கடி நுனி போட்டா கூர்மையான நுனி. அப்ப அந்த கடிக்கு வந்து பாத்தீங்கன்னா பல பொருட்கள் வந்து இருக்கு வச்சுக்கிறோம். அப்ப கடி மலர் அப்படின்னு வர இடத்துல மனத்தை குறிக்குது, கடி நகர் என்பது காவலை குறிக்குது, கடி விடுதும் அப்படின்னு விரைவாக குறிக்குது, கடி நுனி அப்படின்னா கூர்மையானது அப்படின்னு குறிக்கும். அதே வந்து பல சொற்கள் ஒரே ஒரு பொருள் தான். என்னன்னா உரு தவ நனி என்ற மூன்று உரி சொற்களும் மிகுதி எனும் பொருளை வருகின்றன. அப்ப உரு தவ நனி அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா மிகுதின்னு சொல்லுவாங்க. அப்ப உரு பசி, தவ சிறிது, நனி நன்று. அப்ப உரு பசினா மிகு மிகுதியான பசி, தவ சிறியது அப்படின்னா மிகுதி மிகச் சிறியது.
நனி நன்று அப்படின்னா மிக நன்று. சோ அப்ப எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா மிகுதி மிக அப்படின்றது குறிக்குது. அப்போ ஒரே ஒரு பொருளை தரக்கூடியது. அப்போ உரிச்சொற்கள் அப்படின்னா ஒரு சொல் பல பொருளாகும், அதே பல சொல் ஒரு பொருளாக இருக்கும். எடுத்துக்காட்டு என்னன்னா கடிமலர், கடிநகர், கடிவிடுதும், கடிநுனி. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவ நனி ஒண்ணு. சோ ஒரு பசி, தவச்சிறிது, நனி நன்று அப்படின்றது இதனுடைய பொருளா வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உரிச்சொல் பொறுத்தவரை அவ்வளவுதான் நமக்கு. சோ நம்ம இன்றைய வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். சோ நாளை வகுப்புல நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வகை சொற்கள். இது வந்து நம்ம நாளைய வகுப்பு அப்படின்றது வந்து திங்கட்கிழமை வந்து காலை ஆறு மணிக்கு நம்ம சந்திப்போம். இன்று இன்று காலை வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு அது அப்லோட் ஆகல, அது எதுவும் நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணும்போது பெண்டிங் ஆயிருக்கு. சோ அதனால டிலே ஆயிருச்சு வந்து பாத்தீங்கன்னா. சோ நாளைக்கு கரெக்டா வந்து உங்களுக்கு அந்த மண்டே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் ஏஎம் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். காலை ஆறு மணிக்கு உங்களுக்கான காணொலி அப்படின்றது பதிவேற்றம் செய்யப்படும் சொல்றாங்க. ஓகே, நன்றி. நம்ம அடுத்த வகுப்புல சந்திப்போம்.